உட்காருமா. இலையெல்லாம் ரெடியாக கொண்டு வந்து வச்சுட்டு பட்டையை போட்டு கறி சாப்பிட்றதுக்கு ரெடியாகி விட்டார்கள்.
கரிச்சாமி நோம்பிக்கு அப்புறம் போய் சாமி கண்ணில் பார்க்காத நான் சாப்பிட மாட்டேன்.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஊரே இன்னைக்கு ஒரே மனமாக இருக்குது. அங்கங்கே கெடா விருந்து. எங்களையும் கூப்பிட்டுருக்குறாங்க, போகணும் ஈவினிங்கு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பதினைந்து நாள் கழித்து நான்வெஜ்ஜு என்னென்னு பார்க்கலாமா?
என்னன்னு பார்க்கலாம். அடா சாமி, பயங்கரமா இருக்க மாட்டிருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வறுவல், சுகாஸ் ஃபேவரட்டு.
இது நமக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது.
இது வந்து கிரேவி, ஆட்டுக்கறி கிரேவி.
சூப்பர்.
அப்புறம் இது வந்து நானே சொல்லிட்டேன்,
பார்த்தாவே சாப்பிடணும் போல தோணுது.
இது வந்து தண்ணி குழம்பு, ஆட்டுக்கறி தண்ணி குழம்பு. அது வந்து நாங்கள் கிரேவி மாதிரி வச்சா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே மாதிரி எல்லாம் வச்சோம்னா பத்தாது யாருக்குமே. இன்னைக்கு வேறு விருந்தாளிக்கு ஒரு ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்களா, எல்லோருத்துக்கும் பத்தணும்ல. அதனால வந்து இந்த குழம்பு தனியாக வச்சுட்டு, இது வந்து எங்கள் பெரியம்மா
அதுவும் பாதி கறி கீழே உள் கட்டிட்டு வந்துட்டு அப்படிங்கப்பா.
ஆ இது வந்து எங்கள் பெரியம்மா வைக்கி இந்த மாதிரி
எடுத்துட்டு வரும்போது நண்பர்களே பை கிழிஞ்சு கறி அத்தனை கீழே கொட்டி இருக்குது.
சைலன்சரில் சுட்டு அந்த ஒயர் கூட தான் இது மாதிரி ஒயர் கூட எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அந்த ஒயர் கூட பாதி உருகி அதுக்குள்ள இருக்கிற கறி வந்து கவர் உருகி பாதி உளுந்துட்டு வந்துருந்துருக்குது. வீட்டுக்கு வந்து என்ன இப்படி பொலபொலன்னு கொட்டுது அப்படின்னு பார்த்தா, ஓ ஐயோ பைய ஓட்டையாயிடுச்சு, கறி கறி உளுந்துருச்சே,
பிரிச்சு பார்த்தாக்கும் கறி கம்மியா இருக்குதுங்களாமா.
இரநூறு கிராம் கம்மியாக இருக்குதுங்களாமா.
ம்
அதையும் கொட்டிட்டு வந்துட்டா. அப்படி அப்புறம் என்ன பண்ணுறது?
அதுவும் ஆட்டுக்கறி ரேட் ரொம்ப எச்சா போட்டு எடுத்த ஆட்டுக்கறி தொலைச்சு கட்டிட்டு வந்துக்கிற அப்படிங்க.
உனக்கு மட்டும் போடுவேன், ஏன்னா நீ வந்து சிக்கன் சாப்பிட மாட்டேல்ல.
ஆமா,
அந்த அந்த கரண்டி, இந்த கரண்டி, இது இந்த இந்த வடச்சட்டி மேலே இருக்கிற கரண்டியில் போடு. இவங்க பாருங்க, எடுத்து காட்டிடு. வட்டலுக்குள்ளே ஒரு இலை,
இலை போட்டு தின்னாதான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க மட்டன் குழம்பு.
வட்டலுக்குள்ளே வச்சுட்டா கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, அதனால
அதனால இது எங்க சாமி கா
அந்த கரண்டி தான் அது. இந்த கரண்டியில் போடு போடு.
இதுலையா
இதில் குழம்பு ஊற்றிக்கலாம் போடுமா.
சாப்பாட்டுக்கு இது போட்டேன்னா
ஆட போடு. நீ என்னமோ குழம்பே திங்காத மாதிரி இப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தானே குழம்பு ஊற்றிக்க போகிற. அது குழம்பு லைட்டாக கிளறி விட்டேன்,
அடடடடா, இது ஒன்று ரொம்ப பொல பொலன்னு இப்படி கொட்டுது சாமி சாப்பாடு.
பார்த்து சூடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மதியம் வந்து நம்ம வீட்டில் ஒரே கறி விருந்து தான். பதினஞ்சு நாள் கழிச்சு
வாங்க நண்பர்களே, அது சூடாக வேற இருக்கும். காலையிலும் சாப்பிட்லைங்க. இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்துங்க இது இது என்ன கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒருத்தர் வந்து க காளான் பிரியாணி சிக்கன் பிரியாணி போட்டாங்க.
பசியோடு இருக்கிறாங்க.
நான் அதை கூட சாப்பிட்லைங்க, சாமி கும்பிடாது
இவங்க வழிக்கூடத்தில் ஒருத்தர் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெரிய ஹை ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர்லாம் போட்டிருப்பாங்க போலக்குது.
போட்டிருக்கிறாங்க.
சாப்பிடாம விரதம் இருந்து இப்போ சாமி கும்பிட்டு இப்போ தான் சாப்பிட்றாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆக போகுது.
அதனால நான் சாப்பிட மாட்டேன்ட்டு வந்துட்டேங்க நண்பர்களே. போய் வெங்காயம் கூட கட் பண்ணி கொடுத்தேன், ஆனால் சாப்பிடல.
வந்து சாமி கும்பிட்டு வந்தாங்க, இப்போ சாப்பிட்றாங்க. கறி குழம்பு எப்படி இருக்குதுன்னு
சாமி கும்பிட்டுங்க குழந்தைகள் நல்லா வச்சிருக்கோன்னு தனுவிஷ்ணு சுகாச ஆதிரன் ஆராதனா எல்லா நண்பர்களும் சப்ஸ்கிரைபர் எல்லாம் நல்லா வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறேங்க.
குழம்பு ஊற்றி சாப்பிடு. சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
சும்மா சுவச்சு அந்த இதில் ச இதுன்னு வசந்த் டிவியில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி சொல்கிறேன்.
சுவை ஜட்ஜ்மெண்ட்
ம் நான் செஞ்ச மாதிரியே டேஸ்டாக இருக்குது.
நல்லா இருக்குதா
ம்
ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஊருக்குள்ளே விருந்துங்க. எங்கள் வீட்டில் சிம்பிளாக ஒரு ஒரு கிலோ கறி எடுத்து சின்ன விருந்துங்க,
அதனால் நாங்களும் சின்ன விருந்து, எங்களுக்கு மட்டும் அளவான விருந்து.
குடும்பத்தினருக்கு அளவான விருந்துங்க.
ஆமாம், சிக்கன் ஒரு கிலோ, மட்டன் ஒரு கிலோ. அதில் பாதி கொட்டிட்டு முக்கால் கிலோ கொண்டு வந்தாங்க. அதில் குழம்பு வச்சாச்சு, சிக்கன் வறுவல் செஞ்சாச்சு.
ஆமாம், ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
சூப்பராக இருக்குது. வணக்கம்.